Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சண்முகத்தை வந்து உள்ளே தூக்கி வச்சே ஆகணும். இப்போ பாக்கியம், முத்துப்பாண்டி எல்லோரும் ஒரே டீமாக வந்து இருக்கலாம். ஆனால் இந்த டீமை இப்போ உடைக்கணும்னா சண்முகத்தை வச்சு தான் உடைக்க முடியும். பரணி இந்த வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி, அம்மா நீ கொஞ்சம் நல்லா இருக்கீல்லம்மா, உனக்கு பிரச்சனை இல்லைல்ல, உனக்கு எது தோணுதோ அதை செய்யுமா, இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் நான் எதுவும் சொல்லலாமா, இந்த விஷயத்தில் நான் தலையிடவே இல்லை, எல்லாமே உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க, என்ன உன் புள்ள என்ன சொல்லிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு இப்போ தான் புத்தி வந்து தெளிவாயிருக்கு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க. சரி பாக்கியம், எப்போதும் நான் உன்னை இதை மாற்றி சொல்லு அதை மாற்றி சொல்லுன்னு சொல்லுவேன், ஆனால் நடந்ததை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன்னை சண்முகத்துக்கு மேலே புகார் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி இது மாதிரி கேள்விப்பட்டோன்னு வந்து அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே வச்சு வச்சு பூட்டுறாங்க. அந்த இடத்துல சார்வால் என்ன செய்யறதுன்னு தெரில, இதை நம்புறதா இல்லையான்னு தெரில, உங்கள் குடும்பத்தில் ஏதோ பிரச்சனையா என்ன ஏதுன்னு தெரில, பார்த்துக்கங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அந்த ரூமில் வச்சு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் பாக்கியத்துக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரில. வைகுண்டலேருந்து எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க தங்கச்சிலேருந்து. ஒருவேளை பாக்கியம் வந்து நடந்ததை மட்டும் சொல்லிட்டானா என்ன பண்ணுறது, மாற்றி சொல்லுன்னு சொல்கிறதுக்கு எனக்கெல்லாம் வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க வைகுண்டம். இருந்தாலும் தங்கச்சிக்கிட்ட பேசலாமான்னு சொல்லி பரணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதை பற்றி அம்மாவே முடிவெடுக்கட்டும், நம்மளாம் எதுவும் சொல்ல வேணாமாமா அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. எல்லோரும் ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப பாக்கியம் இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா நான் சொல்கிறது எதுவும் கேட்காத, நடந்ததை மட்டும் சொன்னால் போதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோர்ட்டில் வந்து கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் சண்முகன்னு, சண்முகம் நீங்கள் தான் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இவரை எதுக்கு கேட்டுக்கிட்டு இவர் ஆமா இல்லைன்னு சொல்லி சுற்றி வளைச்சிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வழக்கறிஞர் வந்து பேச்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியத்துக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இவங்க தானே பண்ண ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பாக்கியம் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுவா. சண்முகம் கையில் வந்து கையில் இது மாதிரி பூட்டு பூட்டிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. சூடாமணிக்கு துணையாக வந்து நான் வந்து அமுச்சு வச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அம்மாடி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் தங்கச்சி என்ன சொல்ல போகிறான்னு நினச்சாலே வந்து வைரலாக வந்து ஒரு மாதிரியாக வந்து கலக்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பா சொன்னதை சொல்லுவாங்களா இல்லை மாற்றி சொல்லுவாங்களான்னு தெரியல மாமா, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் என்ன நடக்கும்னு நினச்சாலே எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இருந்தாலும் சண்முகம் வந்து தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கேற்றது கிடச்சி தானே ஆகணும் மாமா, மனசை கல்லாக்கிக்கங்கிற மாதிரி தான் நம்ம பரணி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இவங்க தான் பண்ணதா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் அவங்க முடிவை வந்து மாற்றிடுறாங்க. சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சண்முகமா ஏன் மாப்பிள்ளையா? சேச்சே இருட்டாக இருந்துச்சுங்க, சரியா தெரியல. ஆனால் இவனோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் இருக்கிற ஆள்லாம் கிடையாது, என் புருஷன் இருக்கான் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது நான் தான் பண்ணனா சார், உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பு வைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து நம்ம சவுந்தரபாண்டி அசிஸ்டண்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவர் இல்லைங்க, அவர் மாதிரி ஹைட்லேயும் வெயிட்லேயும் இருந்த ஒரு நபர் தான் என்ன இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க, ஏன் மாப்பிள்ளைக்கு இதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அதிரடியாக சொன்னேன். சனின்னு வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டிக்கிட்ட. இந்த வாட்டியும் உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, உங்கள் நீங்கள் நினச்ச காரியம் எதுவுமே நடக்காது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ச்சே, பாக்கியம் கடைசி நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவான்னு எதிரே பார்க்கல. கடைசியில் வந்து அவன் இப்படி சொதப்பிட்டாலேங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டியனும் சனினும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கையெடுத்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை எப்படி வந்து நான் காப்பாற்ற முடியும், அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து துணையாக நான் உள்ளே போகிற மாதிரி தானே ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே எங்கள் அம்மா வந்து இருபது வருஷம் உள்ளே வந்து இருந்தாங்க, இப்போ நானும் அங்கே மாதிரி போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா எங்கள் அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்களாங்கிற மாதிரி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் பாக்கியம் வந்து இது மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து டோட்டலாக வந்து ஹாப்பியாக வந்து ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் கையெடுத்து கும்பிட்றாங்க. இது என்னோட கடமைப்பா, நீ தெரியாமல் தானே பண்ணேன்னு சொல்லி கஞ்சாடியிலேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப எமோஷ்னல் டச்சிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாடா இப்போதாம்மா என் வயிற்றுல பாலை வாத்தாங்கிற மாதிரி தங்கச்சியை நினச்சி பெருமிதம் படுறாங்க. அம்மாவுக்கு இருந்தாலும் வந்து விட்டு கொடுக்குற தன்மை ரொம்ப அதிகமாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவோட முடிவை நினச்சி எதுவுமே வந்து கவலையும் படலை, சந்தோஷமும் படலை நம்ம முத்துப்பாண்டி அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் சவுந்தரபாண்டி மட்டும் கடுப்பாகி வெளியில் வந்து போகிறாங்க. கிளிப்புள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன், ஆனால் எனக்கே ஆப்பு வச்சுட்டா என் மனைவிங்கிற மாதிரி.